ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறக்க போகுதுங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம் எப்படி இருக்கும், என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, என்னென்ன லாபங்கள் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏழரை சனி வருது. ஆனா அதே சமயம் லாபத்துல ராகுவும் வரப்போகுது. குருவும் மூணாம் வீட்டுக்கு போறாரு. எது எப்படி வேலை செய்ய போகுதுன்னும் மேஷ ராசிக்கு மற்ற ராசிகள் கூட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நூத்துக்கு எவ்வளோ மார்க்குன்னு எல்லாம் பார்க்கலாம் வாங்க. பலன்களை மூன்று மாத பலன்களை பிரிச்சு சொல்ல போறேங்க. அதாவது ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும், ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்கும், ஜூலைல இருந்து செப்டம்பர் வரை, அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும்னு நாளா பிரிச்சு சொல்ல போறேன். முதல்ல முதல்ல ஜனவரியிலிருந்து மார்ச் வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. தொழில் முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சி, சுபகாரியங்கள் மாதிரியான விஷயங்கள் நடக்கும். லாபத்துல சனி வலுத்து இருக்கிறதால, அதாவது பதினோராம் வீட்டுல சனி வலுத்து இருக்கிறதால எந்த விஷயத்தை தொட்டாலும் லாபகரமா இருக்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற மேஷ ராசிக்காரங்களுக்கு அரபு நாடுகளுக்கு செல்லும் வாய்ப்புகள், அதாவது துபாய், சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு போற வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால லாபம் இருக்குங்க. பங்காளி பகை விலகும். புதிய வாகனங்கள் வாங்குறதும் இருக்கிற வாகனத்தை அப்கிரேட் செய்யறதுக்கும் சந்தர்ப்பங்கள் அமையும். ஆறுல இருக்கிற கேதுவால அடிக்கடி உடல்நல கோளாறுகள் ஏற்படலாம். உதாசீனப்படுத்தாம மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. நகைகளை பிறருக்கு இரவல் கொடுக்க வேண்டாம். நகை அணிபவர்கள் நகைகளை பாதுகாப்பா பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்க வேண்டாங்க. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியில இருந்து ஏழரை சனி தொடங்குது. இவ்வளவு நாள் லாபச்சனியா இருந்து பல வெற்றிகளை கொடுத்த அதே சனி பகவான் இப்ப பல விரயங்களையும் சிரமங்களையும் தருவாரு. மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் மார்ச் மாசம் வரைக்கும் வக்கரம் நீச்சம்னு சாதகம் இல்லாத நிலையில இருக்கிறதுனால உங்க மன அமைதியை பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. யார்கிட்டையும் கோபமா பேசாதீங்க. இளைய சகோதரர்களை பகச்சுக்கிற சூழ்நிலை ஏற்படலாம். கவனமா இருங்க. ஜனவரியில இருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வு உங்க ராசிக்கு ஏழரை சனி தொடக்கம்தான். சனி பன்னெண்டாம் வீட்டுல ராகுவோட சேர்றதுனால நீங்க என்னைக்கோ செஞ்ச தப்போட பலனை இன்னைக்கு அனுபவிக்கிற சூழ்நிலை வரும். நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, நீங்க அன்னைக்கு செஞ்சது உங்களுக்கு இன்னைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு. அந்த மாதிரியான சில விஷயங்கள்ல மாட்டிக்குவீங்க. பிறரை நம்பி தொழில் செய்தால் ஏமாற்றப்படுவீர்கள். சுயஜாதகத்துல தீய தசைகள் நடந்தால் சிலருக்கு விபத்து, சிறை செல்லுதல் போன்ற எதிர்மறையான விஷயங்களையும் பன்னெண்டுல இருக்கிற சனி ராகு சேர்க்கை கொடுக்குங்க. அடுத்து இரண்டாவதா ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை ஏப்ரல் முதல் ஜூன் வரையுள்ள மூன்று மாத காலகட்டம் மேஷ ராசிக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மே மாதம் நடக்க போகுது. பன்னெண்டுல இருந்து தூக்கத்தை கெடுத்த ராகுவும் ஆறுல இருந்து எதிரி நோய்களை கொடுத்த கேதுவும் மே பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க. ராகு பதினொன்னுலையும் கேது ஐந்தாம் வீட்டுக்கும் போக போறாங்க. இதனால மேஷ ராசிக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுது. பதினொன்னுல இருக்கக்கூடிய ராகு மிக மிக ஒரு நல்ல அமைப்பை தருவார். காரிய வெற்றி, தொழில் லாபம், சொத்து சேர்க்கை, உயர் பதவிகள் போன்ற அளவிட முடியாத நன்மைகளை கொடுப்பாருங்க. ரெண்டுல இருந்த குரு மே பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகி மூன்றாம் வீடான மிதுன ராசிக்கு போறாரு. மூன்றாம் இட குருவால திருமணத்துக்கு வரன் அமையாம இருக்கிற மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்லபடியா திருமணம் நிச்சயமாகும். வேலையில டென்ஷன், ஒர்க் ப்ரெஷர் குறையும். அரசு பணியில இருக்கிற மேஷ ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. எவ்வளவு நன்மைகளை மற்ற கிரகங்கள் செஞ்சாலும் உங்க ராசி அதிபதி செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் கடகத்துல நீச்சமா இருக்கிறதால ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்துட்டே தான் இருக்கும். மாதம் குறைந்தது ஒரு முறையாவது ஹாஸ்பிட்டல் பக்கம் போற நிலைமை தான் இருக்கும். அதிகமா தலைவலி, பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குங்க. காரியத்தடைகள், உங்களிடம் வேலை செய்பவர்களால் பிரச்சனைகள் வரலாம். மூணுல இருக்கிற குருவால உங்க நகைகளை விற்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படலாம். உத்தியோகத்துல இடமாற்றம் நடக்கக்கூடிய காலகட்டமா இந்த மூணு மாசம் இருக்கும். அடுத்து ஜூலை டு செப்டம்பர், இந்த மூணு மாதங்களும் கடன்களை கட்டி முடிக்கக்கூடிய காலகட்டம். நீங்க ரொம்ப பெரிய விஷயம்னு நினைச்சிட்டு இருந்த கடன்களை எல்லாம் சீக்கிரமே கட்டி முடிப்பீங்க. நீங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அது லாபமா வட்டியோட சேர்ந்து வசூலாகும். தொழில் செய்யற இடத்துல நற்பெயர் கிடைக்கும். தொழிலுக்கு சமுதாயத்துல நன்மதிப்பும் கிடைக்குங்க. இருந்தாலும் கடும் அலைச்சல், மனக்கவலை, ஸ்ட்ரெஸ்ஸு, சங்கடங்கள் ஏற்படலாம். குழந்தைகளால திடீர் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகளும் ஏற்படும். குழப்பமான சூழ்நிலையும் தேவையற்ற செலவுகளும் புரட்டாசி மாதம் வரைக்கும் நடக்குங்க. புரட்டாசி மாதத்துக்கு அப்புறம் இந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ தலை தூக்கும். அடுத்து கடைசியாக அக்டோபர் முதல் டிசம்பர் வரையில் உள்ள காலகட்டம். இந்த மூணு மாசத்துல விரய செலவுகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சு கையில கொஞ்சம் பணம் தங்குங்க. பொது சேவைகளில் ஈடுபடுறவங்களுக்கு புகழும் புதிய பதவிகளும் கிடைக்கும். சொந்தக்காரங்களால தொல்லைகள், சக ஊழியர்களால தொல்லைகள் போன்றவை உண்டாகும். உங்கள் மனைவி அல்லது கணவனுக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம், மனஸ்தாபங்கள் போன்றவை ஏற்படும். கார்த்திகை மார்கழி மாதங்கள்ல திடீர் தனவரவு உண்டுங்க. ஆனா விரயச்சனி நடக்கிறதால வரக்கூடிய பணம் எந்த வழியில செலவாகுதுன்னே தெரியாத அளவுக்கு செலவு செஞ்சிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் நீங்கள் ஏதாவது செலவு செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதை செலவாக செய்யாமல் முதலீடாக செஞ்சு வைக்கிறது, ஒரு சொத்து வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது மாதிரியான முதலீடுகளை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஏழரை சனி முடிவில் லாபகரமானதாக இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மேஷ ராசிக்காரங்களான உங்களுக்கு மத்தியமமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. மேலும் அரசு ஊழியர்கள், அரசாங்க அதிகாரிகளுக்கு ராகுவால் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். திருமணமாகாதவர்களுக்கும் திருமணம் நடக்கும். தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. குறுக்கு வழியில போனா நிச்சயம் தண்டனைகளும் அதுக்கான நஷ்டங்களும் ஈடா கொடுக்க வேண்டியதா இருக்கும். விரயச்சனி வர்றதால பற்பல இன்னல்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். சனியுடைய பார்வை தனஸ்தானத்துக்கும் விழறதால பண விஷயங்கள்ல பாதுகாப்பா இருங்க. பணம் இருக்கிற மாதிரியே ஒரு எண்ணத்திலேயே செலவுக்கு அதிகமாக செய்வீங்க. கடைசியில செலவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்காக வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் வரும். தந்தையாருடைய உடல்நிலையில அக்கறை தேவை. தந்தையின் தொழிலை நீங்க கூட சேர்ந்து செய்யறவங்களுக்கும் கூடுதல் கவனம் தேவை. தொழிலில் புதுசா அறிமுகமாகிற நபர்கள் கிட்ட ரொம்பவே கவனமா இருங்க. சரிங்க, இப்ப மார்க் விஷயத்துக்கு வருவோம். மேஷ ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி சாதகமா இருக்கு. அதுக்கு முப்பதுக்கு இருபத்தி எட்டு மார்க். சனி பெயர்ச்சி சாதகம் இல்லை, அதுக்கு முப்பதுக்கு பத்து மார்க். குரு பெயர்ச்சி மத்தியம பலன்களை கொடுக்கும், அதுக்கு முப்பதுக்கு பதினெட்டு மார்க். மற்ற கிரகங்களுடைய நிலைக்கு பத்துக்கு ஆறு மார்க். மொத்தம் நூறுக்கு அறுபத்தி ரெண்டு மார்க்குங்க. ராகுவால தப்பிச்சிங்க போங்க. இந்த மார்க் மதிப்பெண்கள் பல்வேறு விஷயங்களை பன்னெண்டு மாசங்களுக்கும் கணக்கு போட்டு தான் கொடுத்துருக்கேன். வருஷங்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகங்களுடைய நிலையை வச்சு தான் அந்த வருஷத்துடைய நன்மை தீமைகளை கணக்கிட முடியும். அதனால தான் ராகு கேது சனி குரு இந்த மூன்று நிலைகளுக்கும் தொண்ணூறு மதிப்பெண்கள் அப்படின்னு வச்சு கணக்கு போட்டிருக்கோம். மற்ற கிரகங்கள் ஒரு வருஷத்துல எல்லா ராசியையும் ஏகதேசம் கடந்து வர்றதால கலப்பு பலன்கள் இருக்கும். செவ்வாயுடைய நிலையை வச்சு மற்ற கிரகங்களுடைய மதிப்பெண்களில் பத்துக்கு ஆறு மார்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மேஷ ராசிக்கு அறுபத்தி ரெண்டு மார்க். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா செலவுகள் மற்றும் தொழில். மேஷ ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முருகனையும் சாஸ்தாவையும் வழிபாடு செய்யறதால நன்மைகள் கிடைக்குங்க. சனிக்கிழமை தோறும் கால பைரவர் வழிபாடு செய்யறதால விரயச்சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் மேஷ ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.